ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. அநேக நாட்களுக்கு பின்பாக மீண்டும் தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் இனி வருகிற இந்த ஆண்டு முழுவதும் சகல நன்மையினால உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனம். எரேமியா ஒன்று எட்டு. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்பட வேண்டாம். இந்த கால வேளையில நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டாம், உன்னை காப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இந்த கால வேளையில தேவன் நம்மை பலப்படுத்துவதாக, தைரியப்படுத்துவதாய் காணப்படுகிறார். நம்முடைய பரிசுத்த சேனையின் ஊழியத்தினுடைய இந்த வருடத்தினுடைய வாக்குத்தத்தமே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்கிறதானே தேவ வார்த்தை. நாற்பத்தி ஓராம் ஏசாயாவில பதிமூன்றாம் வசனம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இங்கேயும் அதே வார்த்தை தேவன் நம்மிடத்துல உறுதிப்படுத்துகிறார். தேவன் எனக்கு கொடுத்ததானே இந்த ஆண்டினுடைய வார்த்தை. எனவே இந்த வார்த்தை மூலமா உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில் எடுத்தாலும் பயம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதின்னு சொல்லலாம் ஆட்டிக் கொண்டிருக்கிறது. பயம் மனுஷனை ஆசீர்வாத குறைவில்லை, அல்லது பயம் ஜெபிக்க குறைவில்லை, அல்லது பயம் வேதத்தை வாசிப்பதில் குறைவுபடுத்துகிறது. இப்படி அந்த பயம் வருகிற பொழுது மனிதனுடைய சிந்தனைகள், யோசனைகள் எல்லாமே அற்றுப்போகத்தக்கதான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது இந்த பயம். அதனால ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்பட வேண்டாம், காரணம் உன்னை காக்கும் பொழுது படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு நல்ல தேவன் பாருங்க. நம்மை காப்பதற்காக எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். பயப்பட வேண்டாம் என்கிற வார்த்தைகள் வேதத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து முறை வருகிறதாய் காணப்படுகிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நாம் பயப்படாமல் இருப்பதற்காக இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வார்த்தைகள்னாலும் ஒவ்வொரு நாளும் பயப்படாதே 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 என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியம், ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை நடத்துகிறார் அல்லது என்னை காண்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார் என்கிற தைரியத்தோடு நாம் கடந்து செல்லுகிற பொழுது தேவன் நமக்கு அந்த பயத்தின் ஆவியை எடுத்து போடுகிறார். நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். யாத்திராகம புஸ்தகத்துல மோசே ஜனங்களை வழிநடத்துகிற வரும் பொழுது அவர்களுக்கு காணப்படுகிற பயங்கள் மிகவும் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மக்களுக்கு இருக்கிற பயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கானானுக்குள் அழைத்து வருகிற அந்த முதல் வெளியே வந்த பிற்பாடு, எகிப்திலிருந்து வெளியே வந்த பிற்பாடு இந்த இரண்டாவது மூன்றாம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்கிறான். வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது. முன்பாக அவர்களுக்கு எதிராக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்த போது அவர்கள் கானானுக்கு போகிற வழியில அவர்கள் சந்திக்கக்கூடியதான இடம் அவர்கள் கானானுக்கு போகிற வழியிலே அவர்களை தொடர்ந்து வருகிறதானே அந்த எகிப்தினுடைய படை ரதங்களை பூட்டிக் கொண்டு, அறுநூறு ரதங்களை பூட்டிக் கொண்டு அந்த இஸ்ரேல் ஜனங்களை துரத்தி கொண்டு வருகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அங்கே பார்க்கிறோம், பத்தாம் வசனத்துல நம்ம பார்க்கிற பொழுது, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். மிகவும் பயந்தார்கள். பயம், பயம், மனுஷனை பார்த்து பயப்படுகிற ஒரு சூழ்நிலை. காரணம், அவர்கள் ரதங்களை பூட்டிக் கொண்டு பின்பாடு பிற்பாலே துரத்தி கொண்டு வருகிறதை பண்பாடி பார்க்கிறோம். ஆனால் ஏன் அவர்களுக்குள்ள அந்த பயம் சொன்னா, முன்பாக நிற்கிறதோ கடல், கடல் நின்று இருக்கிற முன்பாக கடலை கரையிலே நிற்கிறார்கள். அவர்கள் போவதற்கு வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைதான் அந்த பயம் அவர்களுக்கு இருக்கிறதான மிக முக்கியமான காரியம். அப்பொழுது பதிமூணாம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். தேவ ஜனத்தில் தேவ மனுஷனுக்கு உண்டான ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட சொல்கிறார், பயப்படாதிருங்கள். இந்த நாட்களில நம்மளுடைய சூழ்நிலையில எல்லாம் நமக்கு வரக்கூடிய ஆதாரங்கள் அல்லது நன்மைகள், எதிர்பார்த்த காரியங்கள் அடைத்து போய் நிற்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நாம் பயந்து கொண்டு இருக்கிறோமா? நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னோடு உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்கிறேன். எல்லோரும் நல்ல தேவன். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிற போது நமக்கு எதிராக நிற்பவன் யார்? ஒருவனும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. இங்கே மோசே சொல்கிறான், அவர்கள் பயப்படாதிருங்கள். மாத்திரமல்ல, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று ஒரு தைரியப்படுத்துகிறதா நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, ஒரு பக்கம் தைரியப்படுத்தினாலும் இன்னொரு பக்கத்துல பார்க்கும்போது மோசையே பதினஞ்சாம் வசனம் சொல்கிறது, அப்போது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? முறையிடுகிறார். அவருக்குள்ளாக ஒரு பயம், ஒரு முறையிடுகிறார். அப்பதான் சொல்றாரு, நான் சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்த இல்லை, சாரி, முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. மாத்திரமல்ல, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்று சொல்லுகிறார். சமுத்திரத்தின் மேல் நீட்டி அதை பிளந்து விடு, கோலை ஓங்கு என்கிறதை இடத்துல பார்க்கிறோம். அப்போ தேவன் நம்மோடு கூட இருக்கிற பொழுது நம் பயப்படாமல் தேவனை நோக்கி அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறபடினால, அவர் கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்கிறார். காரணம், கர்த்தரை யார் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறாரோ அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. எனவேதான் தேவனை முன்பாக வைத்தபடினாலதான் அந்த தாவீது சொன்னா, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும் என்று. நாம் நம்முடைய பொருளாதாரத்தை முன்பாக வைக்கிறோம், கர்த்தரை பின்பாக வைக்கிறோம்.
அதுதான் நமக்குண்டான ஆசீர்வாதத்துக்கு குறைவான ஒரு காரியம். ஆனால் தாவீது சொல்றான், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நமக்கு முன்பாக இருப்பார். நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. காரணம், அவர் நம்மை காக்கும்படிக்கு, நம் குடும்பத்தை காக்கும்படிக்கு, ஊழி ஊழியத்தை காக்கும்படிக்கு, நம்முடைய காரியங்கள் என்னென்ன காரியங்களுக்காய் செய்யறதுக்கு யோசித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் ஜெபித்து இந்த வேத வார்த்தையின்படியாக, ஆண்டவரே இந்த வேலையை நான் தொடங்குகிறேன், இதை நான் செய்கிறேன், நீ என்னோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி நம் தைரியமாக பயப்படாதபடிக்கு நாம் முன்னேறி சொல்ல தேவன் நமக்கு கிருபை செய்வார். காரணம், பதினாலாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன் உண்டு. நம்முடைய தேவன் யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நம்மை காக்குகிற தேவனாக நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிற ஒரு நல்ல தேவனை நீங்கள் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனவேதான் நம்ம இன்னொரு வார்த்தை நம்ம கூட பார்க்கலாம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்போ இவ்வாறாக சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிற போது இவர் சொல்கிறார், இப்பொழுதும் என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்வேன்? பிதாவே, இந்த வேலை நின்று என்னை லட்சியம் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேலைக்குள் வந்தேன் என்று தேவன் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்கிற ஒரு சூழ்நிலை, மரணத்திற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை அவர் அறிந்திருந்தார். பிதாவே, இந்த பாத்திரம் விட்டு நீங்க கூடுமானால் நீங்க முடியும் என்று சொன்னார். ஆனால் நீங்கள அதற்காக அவர் பயப்படலை. அதுதான் விஷயம், அவர் பயப்படலை. ஏ பிதாவே, எப்பொழுது என்னோடு கூட இருப்பீரே, எப்பொழுது என்னோட வார்த்தைக்கு செவி சாய்ப்பீரே, ஆனால் இந்த வேலையில நீங்க என்னோட வார்த்தை நீங்க கேட்கலையே, எனக்கு ஒரு விடுதலை கொடுக்கலையே, என்னோடு நீங்க இல்லையே என்று இயேசு பயப்படல. மாறாக அவர் அந்த காரியத்தை தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து தைரியமா சென்றதை பார்க்கிறோம். எனவேதான் அவருடைய மரணத்துல பிதாவாகிய தேவன் அவரோடு கூட இருந்து அவர் உயிர்ப்பித்து அவரை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தினார். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் நம்முடைய தேவன், அப்பேற்பட்ட தேவனை மரித்தேன், ஆனாலும் தோஸ் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றின தேவன், பிசாசை ஹல்லேலூயா பிசாசிலிருந்து விடுதலை கொடுத்த தேவன், நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்த தேவன், மரணத்திலிருந்து விடுதலை கொடுத்த தேவன், மரணத்தையே ஜெயித்த தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. இந்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தான் நாம் எதற்கும் நாம் என்ன பண்ணணும்னா பயப்பட வேண்டாம். காரணம், பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். எதற்காக? உன்னை காக்கும்படிக்கு, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எவ்வளவு ஒரு நல்ல ஒரு வார்த்தை. நம்மை காப்பதற்கு நமக்கென்று ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் எப்பெல்லாம் அவர் கூப்பிடுகிறோமோ, அல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறேன், அப்பொழுது தேவன் நமக்கு சமீபமாய் உண்மையாய் தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறார். ஒவ்வொருவருக்கும் தேவன் அதோடு கூட இருந்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப ஏற்பட்ட தேவனை பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது? அது இல்லையே. தேவன் நமக்கு கொடுத்த எவ்வளவு பெரிய ஒரு கிருபை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை. அவர் நம்மோடு கூட இருந்து நடத்துகிறார். நாம் ஒரு நாளும் தனிமையா இல்லை, தனிமையா இல்லை. தோட்டத்துல, ஏதேன் தோட்டத்துல அவர்கள் பாவம் செய்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவர்களை கைவிடல. ஆதாமே எங்கே இருக்கிறாய்? நான் ஒளிந்து கொண்டு இருக்கிறேன், ஒளிந்து கொண்டிருக்கிறேன். காரணம், நான் பாவம் செய்தபடினால நான் ஒளிந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் தேவன் அவர்களை தண்டிக்காமல் உடனே அவர்களுக்கென்று ஒரு தோல் உடையை உண்டாக்கி ஒரு மிருகத்தை அடித்து அதே இடத்துல ரத்தம் சிந்தப்பட்டு அவர்களுக்காக தன்னுடைய மானத்தை காப்பும் காக்கும்படிக்காக தேவன் அவர்களுக்கு ஒரு தோலுடைய உண்டாக்கினார் என்று நாம் ஆதியாகமத்துல வாசிக்க முடியும். எவ்வளவு ஒரு நல்ல தேவனை நீங்களும் நானும் ஆராய்த்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தவறுகிற பொழுது, மீறுகிற பொழுது, ஆண்டவருக்கு பிரியமற்ற காரியங்களை செய்கிற பொழுது கூட தேவன் நம்ம மேல பட்சமாய் இருந்து மனதுருகி நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அதான் சொல்ற, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளோ தூரம் நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். ஏன் கிழக்குக்கு மேற்குக்கு சொல்றாங்க? பூமி அப்படியே சுத்திட்டே இருக்கு. நீங்க ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொன்னா, அந்த கிழக்குல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மேற்க சுத்தி மறுபடியும் கிழக்கு நீங்க வரவே முடியாது. காரணம், பூமி சுத்தி கொண்டே இருக்கிறது. நாமும் போயிட்டே இருப்போம், பூமியை சுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அந்த கிழக்குல இருந்து அந்த மேற்க நம்ம என்ன பண்ண முடியாது, அப்படியே போய் டச் பண்ணவே முடியாது. அவ்வளோ தூரம் நம்முடைய பாவங்களை என் தேவன் மன்னிக்க போதுமான தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட தேவனை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தேவனாய கர்த்தரை நீங்களும் நானும் ஆராதித்திருக்கிற காரணம், பயப்படாதபடிக்கு அவர் என்னோடு கூட நம்மோடு கூட நம்ம ஒவ்வொருவரை காக்கும்படிக்கு நம்மோடு கூட இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றிருக்கிறார். எனவே நாம் தைரியமாக இந்த நாட்களில, இந்த இந்த மாதத்தினுடைய பத்து நாட்கள், இஞ்சுள்ள பத்து நாட்களும் அதை தொடர்ந்து பதினோரு மாதங்கள் வர இருக்கிற பதினோரு மாதங்களும் நீங்க பயப்படாதபடிக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த தேவன் நம்முடைய தேவன், அவர் சதா காலங்களும் மரண பரியந்த நம்ம நடத்த போதுமான தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்ம வாசித்து அல்லேலூயா ஸ்தோத்தரிக்கிறேன்.
நீ நான் உன்னை காக்கும்படிக்கு என்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவனே, நீர் என்னோடு இந்த நாளில வாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவனை அவரிடத்துல நான் ஜெபித்து, நீ நான் பயப்பட மாட்டேன், காரணம் நீர் என்னோடு கூட வருகிறீர். அல்லேலூயா, என்னை காக்கும்படிக்கு நீர் என்னோடு கூட வருகிறீர். என்னுடைய வாழ்க்கையின் பாதையில வருகிறீர், என்னுடைய வேலையின் பாதையில வருகிறீர், என் குடும்பத்துல நீர் என்னோடு கூட நீர் வாழும் என்று சொல்லி நாம் என்னென்ன காரியங்கள் எல்லாவற்றிலேயும் தேவன் ஈடுபடுத்துகிறோமோ அதுல எல்லாம் தேவன் நம்மோடு கூட வருவார். தேவன் நம்மோடு கூட வருவார். இயேசு நம்மோடு கூட வருவார். எனவே இந்த தேவன் நாம் தொடர்ந்து சதா காலமும் பின்பற்றி அல்லேலூயா ஸ்தோத்திரம், பயமில்லாமல் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்கு நாம் பயமில்லாமல் தேவன் நம்மை நடத்த இந்த தேவன் போதுமானவராயிருக்கிறார். எனவே இந்த வார்த்தையின்படியாக நம்மை பலப்படுத்துவோம், திடப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படாமல் நாம் முன்னேறி செல்ல, நித்தியத்தை நோக்கி செல்ல, இன்ப கானானை நோக்கி செல்ல தேவன் நமக்கு பெரிதும் கிருபை செய்வாராக. தேவன் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். ஆமென்.